மற்றும் புதுச்சேரியில் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர்.
செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. எல்லாரும் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்பை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு 4 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து 6 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. மேலும் நிறைய விதமான மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மிதமான மழையானது பொய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நாளை எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸ்டில் now உங்கள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு மாவட்டங்களில் ஹெவி ரெயின் பெஞ்சிட்டு இருக்கலாம், ஒரு ஒரு மாவட்டங்களில் லேசான மழை பெஞ்சிட்டு இருக்கலாம், ஒரு ஒரு மாவட்டங்களில் ரெயின் ஆனது ஸ்டார்ட் ஆயிருக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டங்களில் மழை பொழிவு எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து சொல்லுங்க. இப்போ வாங்க நாளை எந்தெந்த மாவட்டங்களில் விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத பார்ப்போம். அதாவது செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாளை கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து நம்முடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவாரூர், நாகை, நம்முடைய காரைக்கால் இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நம்முடைய தென்காசி, தூத்துக்குடி, அப்புறமா நாகை, திருச்சி, சேலம், தர்மபுரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிதமான முதல் தொடர் கனமழையானது பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இது நாளையில பார்த்தீங்கன்னா இன்னும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஸ்டில்னா உங்க மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டமாக மழையானது தீவிரமடைந்து கொண்டே இருக்கிறதாக தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம ப்ரூஃபோட வீடியோவும் போட்டிருக்கோம். நிறைய விதமான மாவட்டங்களில் மழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. உங்கள் மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. பாப்போம் எந்தெந்த மாவட்டங்கள் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாளை இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க எந்தெந்த மாவட்டங்களை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.